எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தோட ஒரு அப்டேட் vlog தான் பார்க்க போகிறோங்க. செடிகளை பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வியூ மட்டும் பாருங்கள். நம்ம வீடு வந்து சென்டராக இருக்குது. வீட்டை சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மக்காச்சோளம் தாங்க. அப்படியே வீட்டுக்கு பின்னாடி, சைடில், முன்னாடி எல்லா நாலு மூலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மக்காச்சோளம் தான் இருக்குது. இந்த மிளகாய் செடி மட்டும் இல்லைனாலும் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் தான் நாங்கள் போட்டிருப்போம். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொசு தொல்லை வந்து அதிகமாக தான் இருக்குது. ஆனால் கண்ணுக்கு பார்த்திங்கன்னா சுற்றி அப்படியே நமக்கு ஒரு காம்பவுண்ட் சோறு கட்டின மாதிரி தான் இருக்குங்க இது. வாங்க இப்போ செடியெல்லாம் வந்து என்னென்ன செடி எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. லாஸ்ட் டைம் நான் vlog போடும்போது இந்த கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா சின்ன ஒரு இனுக்கு மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அப்போ தான் வந்து நட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து படர்ந்து தழைஞ்சு வந்துட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருநீர் பத்திரி. இவங்க வந்து வேறு இடத்துல இருந்தாங்க. அவங்க அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இடம் மாற்றி கொண்டு வந்து இங்கே வச்சேன். பரவாயில்ல, காஞ்சிடாமல் நல்லாவே வேர் பிடிச்சி நல்லா தழைஞ்சு வந்துட்டாங்க. இதோட பயன்கள் கூட நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அடுத்து வந்து செம்பருத்தி. இன்றைக்கின்னு பார்த்து ஒரு பூ கூட இல்லைங்க இதில். ஆனால் நாலஞ்சு பூலாம் பூத்துட்டு தான் இருந்துச்சு. நம்ம அகத்தி செடி, அகத்தி செடியில் இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி பூ எல்லாமே இருக்குங்க. ஆனால் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லாத மாதிரி இருக்குங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து புழு, பச்சை புழு வந்து நல்லாவே இருக்குது. அதை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்குது. அதனாலே நான் பறிக்காமல் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா புதுசாக தழைஞ்சு அப்படியே சூப்பராக இருக்குது. ஆனால் என்னென்னா இலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை புழு இருக்கும். பார்த்து தான் அதையுமே பறித்து சமைக்கணும். அடுத்து புதினா. நான் லாஸ்ட் டைம் போடும்போது பார்த்திங்கன்னா அப்போ தான் நட்டு வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள் நல்லா படர்ந்துட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ தான் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்படியே வேரெல்லாம் ஓடி சின்ன சின்னதாக வந்து தழைஞ்சிட்ருக்கு. இதில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த வேர்லெல்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா புதினாலாம் வந்து நம்ம கிள்ள கிள்ள தான் வந்து தழைஞ்சிட்டே இருக்குங்க. நான் வந்து இடையில இடையில அப்பப்போ வந்து பிரியாணி இல்லை ஏதாவது தக்காளி சாதம் அந்த மாதிரிலாம் செய்யும்போது அப்பப்போ கிள்ளிகிட்டே இருப்பேன். அதனாலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து படர்ந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இதை பறித்து புதினா சாதம் செய்யலான்ட்டு இருக்கேன். நான் செஞ்சேன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேங்க. நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அடுத்து வந்து நம்ம செவ்வாழை மரம். இவங்களும் நல்லா வளர்ந்துட்டுருக்காங்க. என்ன ஒரு பிரச்சனைனா வந்து நம்ம நிறைய இடத்த வந்து நிறைய செடிகள் நட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வெள்ளாமை செய்யறதுக்கு இடம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்றே நட்டு வச்சுட்டாங்க. அதனாலேயே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வந்து ஒரு சில செடி வந்து நல்லா ஹைட்டில் வளர்றது வந்துடுது. ஆனால் ஒரு சில செடிகள் வந்து பார்த்திங்கன்னா அதோட நிழல்னால வராமல் போயிடுது. நம்ம கனகாம்பர செடியெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. மற்ற எல்லா செடியும் அப்படியே தள்ளிட்டு நான் தான் வருவேன்னு சொல்லிட்டு அப்படியே வளர்ந்து கிடக்கு. ஆனால் என்னென்னா பூ தான் எதுவும் இல்லைங்க அவ்வளோவா. செடி வளர்ந்த அளவுக்கு பொதுவாகவே சொல்லுவாங்க, செடி நல்லா கொழுத்து வளர்ந்துருச்சு அப்படின்னா பூ வைக்கிறதோ காய் வைக்கிறதோ வந்து கம்மியாயின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பூ வந்து இது சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்மளோட புளிமிச்ச கீரை தண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி அப்படியே செடி வளர்ந்துட்டே இருக்குது. விட்டால் வந்து செவ்வாழை மரத்தையே ஓவர்டேக் பண்ணிடும் போலங்க. அந்தளவுக்கு நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு கூட கொஞ்சம் பூச்சியெல்லாம் இருந்துச்சு. இப்போ நல்லா சுத்தமாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை.
நிறையா புளிமிச்ச கீரை இருக்குது. ஆனால் என்னென்னா இவ்வளோ கீரை இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்ண முடியுங்க. ரொம்ப வந்து இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து புளிப்பாக இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன கலர் ரோஸு. நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பேன், அப்படியே குத்து குத்தாக நட்டு வச்சுருந்தோம். எது வருதோ அதை வந்து நம்ம பறித்து தனியாக நட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் எல்லாமேலாம் வரலங்க. ஒரு ரெண்டு செடி மட்டும் அப்படியே தழைஞ்சிருக்கு. அதனால் இதே இடத்துல அப்படியே விட்டுடலாம்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். என்னன்னு தெரிலங்க, தழையுது. ஆனால் வந்து ஒரு சில டைம் வந்து அப்படியே அது வந்து கருகி போயிடுது. இந்த ஒரு ரெண்டு செடியாவது வருமானு பார்க்கலாம். கொய்யா செடி இதுவுமே நல்லா தழைஞ்சிருக்கு. என்னென்னா அந்த நிழல் கட்டிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து மேலே வர முடியல. நல்லா பச்சை பசேல்னு மட்டும் இருக்குங்க. அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி. இந்த வாழை மரத்தோட இலை, அந்த கனகாம்பர செடி, இதெல்லாம் தான் போட்டு இந்த கொய்யா மரத்துக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இது வந்து நாட்டு கொய்யா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்பருத்தி வந்து நான் அப்படியே சொன்னதாங்க, பூவே இல்லை. நாலஞ்சு பூவெல்லாம் பூத்துட்டு இருந்தது. இன்றைக்கின்னு பார்த்து ஒரு பூ கூட இல்லைங்க. மார்கழி மாதமே பெருசாக வந்து பூ சீசன் இல்லை போலங்க. அதனால் வந்து எந்த செடியிலுமே வந்து பூ அதிகமாக இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம மூலிகையின் அரசி துளசி. இவங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு இடத்துலேருந்து தான் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கேன். இவங்களும் நல்லா உயிர் பிடிச்சி நல்லா படர்ந்து வந்திருக்காங்க. இந்த பூ இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் நம்ம கிள்ளி கிள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா போதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக புதுசு புதுசாக கிளை வந்துகிட்டே இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கமலா ஆரஞ்சு விதையை வந்து போட்டு வச்சுருந்தேன். ஒரு அஞ்சாறு செடி முளைச்சிருக்கு. நம்ம ஏரியாக்கெல்லாம் இது வருமானு தெரில. அது இல்லாமல் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற மண்ணு கொஞ்சம் அந்தளவுக்கு சத்து வந்து இருக்காது. இருந்தாலும் போட்டு விட்டுருக்கேன். ஏதோ ஒரு செடி வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு விதை போட்டேன். ஒரு நாலு செடி முளைச்சிருக்கு. ஒன்று வந்தால் கூட பரவாயில்லைங்க. அதுலேயும் ஒரு சின்னதாக அப்படியே நெல்லிக்காய் சைஸில் நமக்கு ஆரஞ்சு வந்தால் கூட ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடுத்து இந்த செடி சேவல் கொண்டை, நல்லா பிங்க் கலர் சேவல் கொண்டை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த பர்டிகுலர் கலர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மல்லிகைப்பூலெல்லாம் வச்சு கட்டினோன்னா அவ்வளோ பா அருமையாக இருக்கும் பார்க்க. இது வந்து பார்த்திங்கன்னா தானாக முளைச்ச செடி தான். ஏதாவது கீழே விதை கூட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா காக்கட்டாஞ்செடி. லாஸ்ட் டைம் வந்து தழைஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரும்பு வைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒவ்வொரு இனுக்குலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த மொட்டோட கீழ்ப்பாகம் இருக்குல்ல, காம்பு அப்படியே வர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு மொக்கு கூட இருக்குது. இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வேர்லேயே வந்து புது புது செடிகள்லாம் வருங்க. இப்போதைக்கு இது சின்ன செடி அப்படிங்கிறனால ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா பக்க கிளையெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். நம்ம அப்படியே வளர்த்திக்கலாம். இது ரெட் ரோஸ் செடி அப்படியே இருக்குது. ஒரே ஒரு ரோஸ் மட்டும் பூத்துச்சு, அவ்வளோதான்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ரோஸு. இவங்க வந்து நல்லா கொத்து கொத்தாக பூத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் வந்து ரொம்ப நிழல்ல இருக்கிறனாலயா இல்லை என்னன்னு தெரிலங்க, கொஞ்சம் இப்போ வந்து பூச்சி தாக்குதலாக இருக்குது. இதுக்கு எதுவும் பண்ணலை, அப்படியே விட்டுருக்கேன். ஏன்னா சீசன் சப்போஸ் சீசன்னால் கூட அந்த மாதிரி இருக்கலாம், அது மாறுச்சுன்னா தன்னால் அதுவும் மாறின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வந்தி செடி. சின்ன செடியாக ரெண்டே ரெண்டு நாற்றை தான் நான் நட்டிருந்ததை உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மொக்கு இருக்குது. என்ன கலர்னு தெரிலங்க, இது வளர்ந்தாதான் தெரியும், நல்லா பூத்தாதான் தெரியும். ஆனால் நிறைய மொக்கு விட்டுருக்கு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்துல வந்து செவ்வந்தி செடி வந்து நல்லா பூக்கும். பூ எல்லாமே நல்லா விரைச்சிட்டு அந்த பனிக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இருவச்சி மல்லி. ஒரு ரெண்டு பூ பூத்துச்சு வச்ச வச்சதுக்கப்புறம். இப்போ வந்து செடி மட்டும் வளர்ந்துருக்கு, கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி. வாங்கிட்டு வரும்போது வந்து வெறும் குண்டு மல்லின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இது வந்து ஒரு பூ பூத்துச்சுங்க. அது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு இருக்கிற குண்டு மல்லியாக தான் இருக்குது. இது வந்து நார்மல் முல்லை செடி தாங்க. நல்லாவே வந்து கொஞ்சம் ஹைட் வந்திருக்கு இப்போது. அடுத்து வந்து தோட்டத்தில் என்னென்ன காய் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேக்க மரத்தில் வந்து இந்த இடம் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு நட்டு விட்டோம். ஆனால் வந்து அந்த நிழலுக்கு வந்து பெருசாக எதுவுமே வரல. அஞ்சு பாத்தி நட்டது, அஞ்சு செரவு நட்டதுக்கு ஒரு மூணு செரவு தான் காய் இருக்குது. மீதி ரெண்டு செரவு வந்து அப்படியே நாற்று செத்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து அந்த மிளகாய் காட்டை தவிர மற்ற எல்லாமே வந்து ஒரு ஒரு ஏக்கர் பக்கம் மக்காச்சோளம் நட்டிருக்கோம். ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புடை வந்து இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே பால் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு மாதம் போனால் நல்லா பால் பிடிச்சிரும், அப்படியே கொஞ்சம் சாப்பிட்ற பக்குவம் வந்துடும். இந்த மார்கழி மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பூ பூக்கிற சீசன் கிடையாது, செடியெல்லாம் வந்து கட் பண்ணி விடுற சீசன் சொல்லிட்டு என் சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பூத்துட்ருக்கிற ஜாதி முல்லை செடியுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் சொல்லப்போனால் ஜாதி முல்லை மட்டும்தான் லைட்டாக பூத்துட்டு இருந்துச்சு. மற்றபடி மல்லிகை செடி, முல்லை செடி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடி மட்டும் தான் நல்லா பொத பொதன்னு வளர்ந்துச்சே தவிர மற்றபடி பூ எதுவும் இல்லை. அதனால் மறுபடியும் கட் பண்ணி விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ம நமக்கு வெயில் காலம் வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா, பனிக்காலம் முடிஞ்சு, அப்போ வந்து நல்லா தழைஞ்சு பூ வந்துடும் சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுருக்காங்க. பக்கத்துலேயே இருந்த இந்த மாதுளை செடியும் டிஸ்டர்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு அதையும் பாதி வெட்டி விட்டுட்டாங்க. மருதாணி செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சிருக்கு. ஆனால் கூலிங்னால சரி கொஞ்சம் நமக்கு சளி பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிகமாக வந்து மருதாணி யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் நல்லா தழைஞ்சு மட்டும் இருக்குங்க. நீ முடிஞ்சாதான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மருதாணியெல்லாம் அரைச்சி கைக்கு வைக்கணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு நாற்று மாதிரி தான் லாஸ்ட் டைம் வ்ளாகில் உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டு குழியில் நாற்று மாதிரி தான் இருந்துச்சு இந்த பூசணி செடி. இப்போ பாருங்கள் ஃபுல் இடத்தையும் ஆக்கிரமிச்சிருச்சு. பூசணி செடி கூட போட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூனைக்காலி செடியும் வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக அப்படியே படர்ந்து கிடக்கு. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட் க்ரீனாக இருக்கிறது ஃபுல்லாக பூனைக்காலி செடி, டார்க் க்ரீன் எல்லாமே பூசணி செடி. ஒன்றுக்கு ஒன்று வந்து அவ்வளோ இதாக படர்ந்துருக்கு. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா குட்டீஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குங்க. என்னென்னா இந்தளவுக்கு புதர் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாம்போ இல்லை வேறு எந்த ஒரு இதுவுமே வந்து ஈஸியாக வந்து பக்கத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இருந்தாலும் வந்து குட்டீஸ்க்கு வந்து தெரியுங்க. ஏன்னா அவள் வந்து எப்பவுமே இந்த காட்டுக்குள்ளேயே வந்து பிறந்து வளர்றது எல்லாமே இங்கேயே இருக்கிறதுனால அவளுக்கு எந்த செடிக்கிட்ட போகணும் போகக்கூடாது அப்படிங்கிறது மேக்ஸிமம் தெரியும். நம்ம இந்த மாதிரி புதராக இருக்கிறதுலாம் அவள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவாள், போக மாட்டாள். நம்மளும் வந்து பார்வை என்றைக்குமே நம்ம கண் பார்வையிலே தான் குட்டீஸ் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து இந்த நெல்லி மரம். நெல்லி மரத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. ஆனால் என்னென்னா ஒன்று ரெண்டு ஆசைக்கு சாப்பிட்லாங்க, அவ்வளோதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு புளிப்பாக இருக்குங்கிறனால பெருசாக இதை சாப்பிட்றதில்ல. ஏதாவது பக்கத்து தோட்டத்தில் குட்டீஸ் எல்லாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பறித்து அப்படியே உப்பு வாங்கி சாப்பிட்டு போவாங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பப்பாளி நாற்று இருந்துச்சு. அதை கொண்டு வந்து நட்டு விட்டுருந்தேன். லாஸ்ட் டைம் நான் வந்து ஒரு பப்பாளிக்காய் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பேன். அதில் வந்து ஒரு மரம் காட்டியிருப்பேங்க. அந்த மரத்தோட பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழுத்தாலுமே வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து தாங்கும். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஹைப்ரிட் செடி மாதிரி தான் இப்போ வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நாற்று வந்து கிடச்சிது. அது அந்த செடி இருந்த இடத்துல வந்து நாற்று இருந்துச்சு. அது எப்படியாவது நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரத்துக்குள்ளே வந்து கொண்டு வந்து நட்டு வச்சுருந்தேன். இது வந்து ஆடு கடிக்காமல் இருக்கிறதுக்காக, இது பாதுகாப்புக்காக கொஞ்சம் அப்படியே சாரியெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டி விட்டு அப்படியே ஒரு தடுப்பு மாதிரி பண்ணி வச்சுருந்தேன். சரி, அந்த இடத்துலையே வந்து நம்ம கொஞ்சம் காய்கறி, அது மரம் வர வரைக்கும் காய்கறியெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கத்திரி செடி, அப்புறம் வந்து கொஞ்சம் கீரை எல்லாமே போட்டு விட்டேன். ஆனால் மழை பெஞ்சனால கீரையெல்லாம் பெருசாக எதுவும் வரலங்க. கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரை செடி, அப்புறம் வந்து கொஞ்சமாக பொரியல் தட்டை ஒரு நாலஞ்சு குழி தான் அப்படியே போட்டு விட்டுருக்கேன். கத்திரி செடி மட்டும் கொஞ்சம் நிறைய கிடச்சிதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து குழி வரைக்கும் நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இடையில வந்து கொஞ்சமாக வந்து மல்லி செடி வந்து வ அப்படியே விதைச்சி கீறி விட்டுருந்தேன். அதுவும் நல்லா முளைச்சிருக்கு. ஒரு ரெண்டு குழி வந்து அவரை செடி, இது வந்து பார்த்திங்கன்னா பந்தல் அவரை, இதையும் வந்து நான் குத்துச்செடி மாதிரி வளர்த்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளி கிள்ளி விட்டுட்டு இருக்கேன். அது எப்படி வரும்னு தெரிலங்க. ஆனால் ஓரளவுக்கு மறுபடியும் தலையை தலையை நான் கிள்ளி கிள்ளி விட்டுட்டே இருக்கேன். நமக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் பல்காக பண்ணுறதா இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, சீசன் வந்து உங்களுக்கு சரியாக அமையிறதே இல்லைங்க. நம்ம பனி பெய்கிற இடத்துல மழை பெய்யுது, மழை பெய்கிறப்ப வந்து வெயில் அடிக்கும், இந்த மாதிரி மாறி மாறி வர்றதுனாலேயே பெருசாக காப்பாற்ற முடியறதில்ல. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் செடிகளை வந்து வளர்த்திட்டே இருப்போங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மற்ற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.